வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோயில் சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அருள்மிகு சுகவனேஸ்வரர் திருக்கோயிலுங்க. இது சேலத்தில் உள்ள முக்கியமான வழிபாட்டு தலங்களில் இந்த கோயிலும் ஒன்றுங்க. இக்கோயில் பார்த்திங்கன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டில் மாமன்னன் சுந்தரபாண்டியனால் கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோயில் சேலம் மாநகரின் மையப்பகுதியில் திருமணி முத்தாற்றங்கரையில் அருகே அமைந்திருக்குங்க. சேர, சோழ, பாண்டிய மன்னர்களாலும் நாயக்கர் மன்னர்களாலும் போற்றப்பட்டதாங்க இந்த திருக்கோயில். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அருணகிரிநாதனாலும் ஔவையாராலும் பாடப்பட்ட இந்த தலங்க. இந்த கோயிலில் மூலவர்னு பார்த்தீங்கன்னா சுகவனேஸ்வரர், வனநாதர், கிளிவண்ணமுடையாருங்க. அம்மன் ஸ்வர்ணாம்பிகை, மரகதவள்ளி, பச்சைவள்ளிங்க. தலைவிருட்சம் பார்த்தீங்கன்னா பாதிரி மரம் இருக்குது. தீர்த்தம் பார்த்தீங்கன்னா அமுண்டக தீர்த்தம் என்ற ஒரு குளம் இங்கே இருக்குங்க. இந்த கோ இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வருடத்துக்கு பழமையான திருக்கோயில்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி அருணகிரிநாதர் இங்கே வந்து திருப்புகழில் பாடியிருக்காருங்க இந்த முருகர் சன்னதியில். கோயில் நடை திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா தினசரி காலை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும், பிற்பகல் பார்த்தீங்கன்னா மூணு முப்பதுலேருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் நம்ம சாமி தரிசனம் செய்யலாங்க. இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி பெருவிழா, கார்த்திகை தீப திருவிழா, சித்திரை திருவிழாலாம் இங்கே வெகு விமர்சையாக நடைபெறுங்க. இந்த தலத்தோட பெருமைன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் ராகு செவ்வாய் இருக்கும் இத்தலத்தில் இடம் மாறி இருக்காங்க. இந்த கிரகங்களை வழிபடுறதுனால நல்ல வரனும் உத்தியோகமும் கைகூடுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் மட்டும்தாங்க நவகிரகங்கள் இருக்கிற இடத்துல ராகு இருக்கிற இடத்துல செவ்வாயும், செவ்வாய் இருக்கிற இடத்துல ராகுவும் இடம் மாறி இருக்காங்க. இப்படிப்பட்ட நவகிரகத்தில் இங்கே வழிபடுறதுனால ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகி திருமணங்கள் கைகூடுறதா இங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரக சக்தி மேல்தளத்தில் பார்த்தீங்கன்னா பல் பள்ளி உடும்பு உருவங்கள்லாம் இருக்குங்க. ஸோ இங்கே பள்ளி விழும் உபாதைகள்லாம் ஏதாவது இருந்தால் இங்கே நிவர்த்தி பெற்று சுகம் பெறலான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோயிலில் பார்த்திங்கன்னா நாலு யுகத்திலுமே பல்வேறுபட்ட தேவர்கள் முனிவர்கள்லாம் வந்து வழிபட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா முதல்ல கிருத யுகத்தில் பார்த்திங்கன்னா தேவர்களுடைய பாவத்தை போக்கியிருக்குங்க இந்த தலம். அதனால் வந்து பாபநாசம் என்ற பெயரும் அப்போ இருந்திருக்கு. எம்பெருமானுக்கு பாபநாசர் என்றும் பெயர் இருக்குங்க இங்கே. அதேமாதிரி திரே திரேத யுகத்தில் பார்த்திங்கன்னா காமதேனு பசு வழிபட்டு பட்டீஸ்வரர் என்றும் எம்பெருமானுக்கு பட்டீஸ்வரர் என்றும் பெயர் பெற்றிருக்குங்க. அதேமாதிரி துவாபார யுகத்தில் ஆதிசேஷன் வழிபடுறதுனால நாகீஸ்வரம் என்ற பெயரும் இந்த திருத்தலுக்கு அப்போ இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கலியுகத்தில் கிளியுரம் கொண்ட சுகமுனிவர் பூஜித்ததுனால சுகவனம் என்ற பெயரும் இந்த திருத்தலத்துக்கு பெயர் பெற்றாங்க. அதனால தாங்க இப்போ இருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா சுகவனேஸ்வரர் என்ற பெயர் வர காரணமாக இருந்திருக்கு. இதனால தாங்க இறைவனோட நாமம் பார்த்தீங்கன்னா சுகவனேஸ்வரர் அப்படின்ற இறைவிக்கு பார்த்தீங்கன்னா சுவர்ணாம்பிகை, மரகதவள்ளி, பச்சைவள்ளி என திருப்பெயரில் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர், சுந்தரமூர்த்தி நாயனார், ஔவையார்லாம் இங்கே வந்து பாடியிருக்காங்க இந்த திருக்கோயிலில். இது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோயில் அமுண்டக தீர்த்தகம்னு ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்தில் தவளைகள் வந்து இது வரைக்கும் இருந்ததா இல்லைங்க. இந்த அமுண்டக தீர்த்தத்தில் இருக்கிற தண்ணீரை தாங்க தினமும் மூலவருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க.
இந்த கோயிலோட ஸ்தல வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் பிரம்மதேவர் வந்து பிரம்மலோகத்தில் தோன்றியிருக்காருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தேவர்களும் தவசிகளும் பிரம்மனோட படைப்பு திறனை பற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. அதற்கு பிரம்மனும் என் படைப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்றை போல் ஒன்று இருக்காதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஊர்வனம், பரப்பனம், நடப்பனன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஒன்று போல் அவரோட படைப்பில் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி பிரம்ம ரகசியத்தை சொல்லிகிட்டு இருக்காருங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சுகரும் இருக்கார். அதாவது சுகமுனிவர்னு சொல்கிறாருங்களே, அவரும் அங்கே இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த பிரம்ம ரகசியத்தை, அந்த படைப்பின் ரகசியத்தை கொண்டுட்டு போய் சரஸ்வதி தேவியிடம் சொல்லிடுறாருங்க. இதை அறிந்த பிரம்மதேவனும் சுகமுனிவரிடம், நீ கிளி உருவம் பெற்ற திலோத்தமையின் பிள்ளையாக இருக்கிறதுனால சொன்ன எப்படி ஒரு கிளி சொன்னால் திரும்ப சொல்லுமோ அதுபோல் கிளித்தன்மை இருக்கிறதுனால நீ கிளியாய் போவாயின்னு சாபம் விட்டுறாருங்க. அதற்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முனிவர் வந்து இந்த சாபம் நீக்கிறதுக்கான விமோச்சனத்தையும் பிரம்மதேவரிடம் கேட்குறாரு. பிரம்மதேவரோ சாபம் நீங்க பாபநாச பகுதியில், அதாவது இப்போ இருக்கிற சுகனேஸ்வரர் கோயிலுக்குங்க, அங்கே வந்து சுயமூர்த்தியாக இருக்கிற சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா சாபம் நீங்கன்னு சொல்லிடுறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுகர் முனிவர் வந்து கிளி உருவம் பெற்று பலாமரத்திலிருந்து பிற கிளிகளுடன் சேர்ந்து பார்த்திங்கன்னா காய்கனி திணைக்கதிர்கள்லாம் சேகரிச்சுட்டு வந்து இங்கே சிவனை வந்து வழிபட்டு வந்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த கிளிகளுக்கு ராஜாவாகவும் இருந்திருக்காரு. எண்ணற்ற கிளிகளோட சுகமுனிவரும் வந்து சிவபெருமான் வந்து வழிபட்டுட்டு போயிட்டு இருந்திருக்காருங்க. இப்படி வழிபட்டு இருக்கிற வேலையில தான் பார்த்தீங்கன்னா வஜ்ரகாந்தங்கிற ஒரு வேடன் என்ன பண்ணுறான், இந்த கிளிகளை வந்து எப்படியாவது வேட்டையாடணும்னு நம்ம நினைக்கிறாங்க. அதே போல் சுகமுனிவர் மற்ற கிளிகளோடையும் எண்ணற்ற கிளிகளோடும் வர்றாங்க. வந்து வழிபட்டு இருக்கிற வேலையில் என்ன பண்ணுறான், கவன் கல்லால் வந்து கிளிகளை வந்து விரட்டி அடிக்கிறாங்க. கல்லால் அடித்தோன்னு என்ன பண்ணுதுன்னா அந்த கிளிகள்லாம் பயந்து போய் அங்கே இருக்கிற ஒரு புற்றுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குதுங்க. இதை இதை பார்த்த வேடன் என்ன பண்ணுறான், ரொம்ப கோபம் அடைகிறாங்க. கிளிகள்லாம் போய் ஒளிஞ்சிக்கிச்சின்னு சொல்லிட்டு கோபமாகி என்ன பண்ணுறான், அந்த புத்தை வெட்டி கிளிகள்லாம் பிடிச்சிடலான்னு பார்க்குறாங்க. அதேமாதிரி மண்வெட்டி எடுத்து புத்தை வெட்டுறாங்க. புத்தை வெட்டும் போது பார்த்தீங்கன்னா எல்லா கிளிகளும் இறந்துருதுங்க. அது அதில் ஒரு கிளி மட்டும் என்ன பண்ணுதுன்னா, அதாவது சுகமணி வருங்க, அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த வேடனுக்கு பயந்துட்டு போய் சுயம்புலிங்கத்து மேலே போய் தன்னோட சிறகை விரித்து அந்த சுயம்புலிங்கத்தை மேலே இருக்கிறாங்க. ஆனால் அந்த வேடனுக்கு தெரியாது அது ஒரு சுயம்புலிங்கம், அது வந்து ஒரு சிவபெருமான்னு அவருக்கு தெரியல. அவன் என்ன பண்ணுறான், கிளியை வந்து பிடிக்கிற ஒரு நோக்கத்தில் மண்வெட்டி எடுத்து கிளி கிளியை மறுபடியும் அந்த கிளி மேலே வெட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து கிளி உருவம் கொண்ட சுகர் வந்து இறந்துடுறாரு. அந்த மண்வெட்டி பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கம் மேலத்தில் தலையிலே வெட்டிடுதுங்க. தலையில வெட்டினோடனே பார்த்தீங்கன்னா ரத்தம் பீ பீறிட்டு வருதுங்க.
அப்புறம் தாங்க தெரியுது வேடனுக்கு, நம்ம வெட்டினது வந்து வந்து சுயம்புலிங்கத்து மேலே வெட்டிட்டோம், சிவபெருமானை நம்ம வந்து வெட்டிட்டோம், அந்த ரத்தத்தை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் அவன் என்ன பண்ணுறான்னா மனம் வரும் உருகி வருந்துடுறாங்க, நம்ம இப்படி ஒரு தெரியாமல் சிவபெருமானை வந்து வெட்டிட்டோன்னு சொல்லி. உடனே என்ன பண்ணுறான்னா இதுக்கு பிராயச்சித்தமாக அவனுடைய வாளை எடுத்து அவனையே வெட்டி இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அவன் சிவனடியும் போய் சேர்ந்துறான். அது மட்டும் இல்லாமல் அவன் வழிபட்ட அத்தனை கிளிகளும் வந்து பார்த்திங்கன்னா சிவனடி வந்து <coughs> சேர்ந்துருது. சிவனடி சேர்ந்த சுகமுனிவரோ கிளி உருவம் நீங்கி தன் மீண்டும் பழைய நிலைக்கு வராருங்க. சாபமும் நீங்குது. அதன் பிறகு சிவபெருமான் காட்சி தருகிறாரு சுகமுனிவரிடம். அப்போ அவர் கேட்குறாரு, உனக்கு என்ன வரம் வேண்டும்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சுகமுனிவர், பெருமானே, நீங்கள் சுகனேஸ்வரராக இத்திருத்திலிருந்து அனைவருக்கும் அருள் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாருங்க. அதன்படியே இன்றளவும் சுயம்பு லிங் லிங்கமாக உள்ள சுகனேஸ்வரர் அனைத்து மக்களுக்கும் அருள் புரிகிறாருங்க. இன்றளவும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மூலவர் சுயம்புலிங்கத்து மேலே இன்றளவும் பார்த்திங்கன்னா அந்த வேடனால் வெட்டப்பட்ட வடு வந்து இன்னும் இருக்குங்க. இன்றளவும் பார்க்கலாம். இந்த சிவாலயத்தில் கிளிகள் கொஞ்சம் வனமாக இருந்ததுனால தாங்க கிளிமுக சுகமுனி தவமின்றி வழிபட்ட இடங்கிறதுனால தான் இங்கே உள்ள இறைவனுக்கு சுகவனேஸ்வரர் என பெயர் பெற்றது என புராண வரலாறுங்க சொல்லுதுங்க. இதுதாங்க இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. அது மட்டும் இல்லாமல் இத்திருக்கோயிலில் பார்த்திங்கன்னா மூன்று நிலை ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா இருக்குது. அதில் ஒரு ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா பிரகாரத்துடன் அமைஞ்சிருக்குங்க. வெளிச்சுற்றில் பார்த்திங்கன்னா அறுபத்து மூவர், சப்தமாதர், நால்வர், இரட்டை விநாயகர், ஆலமரச் செல்வர் என சன்னதிகளும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூத லிங்கங்கள், கங்காடார், காசி விஸ்வநாதன், ஜேஷ்டா தேவி ஆகிய கடவுள்களும் பார்த்திங்கன்னா சுற்று பிரகார சன்னதிகளில் இருக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற முருகன் சன்னதியில் பார்த்திங்கன்னா ஆறுபடை வீடு முருகரோட சிற்பங்களும் இங்கே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை சன்னதியும் இந்த கோயிலில் இருக்குங்க. இந்த திருக்கோயிலில் வந்து வழிபட்டோம்னா திருமண தடை விலகுன்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கம் பிறவும் இங்கே முக்கியமாக வராங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா விநாயகர், அம்மன், தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர் மற்றும் அண்ணாமலையார் சந்நிதிகளும் ஓட பல அருமையான கற்சிற்பங்களும் இங்கே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையாரோட உருவம் ஒரு மரபொந்தில் செதுக்கி இருக்கிறது சிற்பக்கலையினோட இது உச்சங்க. ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். இந்த கோயிலில் உள்ள வளம் வலம்புரி விநாயகர் வழிபட்டால் பணம் கொட்டும் என்பது ஐதீகங்க. இந்த கோயில் இந்த கோயில் பார்த்திங்கன்னா சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சுந்தரபாண்டிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பழமை வாய்ந்த சுமார் பதினஞ்சு கல்வெட்டுகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அழகிய சிற்பங்களும் அமைஞ்சிருக்கு. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த திருக்கோயிலில் பல்வேறு திருப்பணிகளில் பண்ணியிருக்காங்க.
இந்த கோயிலில் மாதந்தோறும் பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜை, அலங்காரம்லாம் நடக்குங்க. முக்கியமாக பார்த்தா வைகாசி மாதத்தில் பெரிய திருவிழா வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்களில் வெகு வெகு விமர்சையாக நடைபெறுங்க. நீங்களும் இந்த சுகவனேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Puthumai Creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் சிவனருள் கிடைக்க வாழ்த்துக்களுங்க. நன்றி.